ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம ரெடி ஆக போறோம் ஸ்கூலுக்கு போக. ஸ்டெப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் நீங்க யூனிஃபார்ம் எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கண்டிப்பா குளிச்சிருங்க, இல்லாட்டி நாத்தடிக்கும். அதுக்கப்புறம் அம்மா பேக்ரவுண்ட்ல கத்திக்கிட்டே இருக்கிற டைம்ல நீங்க Sun Music, KTV, Raj Music எல்லா மியூசிக்கும் கேட்டு நல்ல பாட்டுக்கு வைப் பண்ணுங்க.
அடியே, போய் ரெடி ஆகுடி ஸ்கூலுக்கு.
அம்மா திட்டினாலும் பரவாயில்லன்னு சோஃபியா சோஃபியா சோஃபியான்னு வைப் பண்ணுங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பா முக்கியமான பொருள் பவுடர். பவுடர் வந்து நிறைய கையில எடுத்துக்கோங்க. ஒரு இவ்வளவு போதும் கைஸ். இவ்வளவு கரெக்டான மெஷர்மெண்ட் கரெக்டான பாத்துக்கோங்க. பார்த்துட்டே நீங்க உங்க ஃபேஸ்ல நல்லா அப்ளை பண்ணுங்க. மூக்கு கிட்ட மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க, இல்லைன்னா சாரி மக்களே. Okay, let's get back. Powder நல்லா நீங்க வந்து ஃபுல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரத்துல உங்க முகம் இது போல ஜொலிக்கும். அப்புறம் கண்டிப்பா பொட்டு வைக்கலன்னா ஒரு பொட்டு வச்சு விட்டுருங்க. அப்புறம் யாருக்கு தெரியாம அம்மாவோட லிப்ஸ்டிக் கொஞ்சம் போட்டுட்டு யாருக்கும் தெரியாத மாதிரி அப்படியே தூக்கி கலாசுங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம முடி சீவ போறோம். நீங்களே முடி சீவ கத்துக்கோங்க மக்களே. அம்மா கிட்ட போயிடாதீங்க. அம்மா கிட்ட போனா என்ன ஆகும்னு தெரியும்ல. So don't take risk, நீங்களே சீவிடுங்க. இதுதான் மேஜிக். இப்போ நம்ம பண்ண போறது பஃப் போன்ற ஹேர் ஸ்டைல்.